Thoothukudi மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியில் உள்ளது முக்காணி. இந்த முக்காணியில் ஆற்றுப்பாலமானது பழைய ஆற்றுப்பாலம், நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட பாலமும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்கில் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களது திருக்கரங்களால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்ட பாலமும் அதில் தான் இருக்கிறது. பத்து ஆண்டுகள் கூட கடக்கவில்லை பாலம் திறந்து. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினேழு பதினெட்டில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் இந்த பாலத்தினுடைய அந்த கால்கள், தூண்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த தூண்களில் இரண்டு தூண்கள் கீழே இறங்கியிருக்கிறது. பல கோடியில் கட்டப்பட்ட பாலம், முன்னூறு கோடிக்கு மேல் கட்டப்பட்ட பாலமானது இன்றைக்கு பல்லை காட்டுகிறது. இரண்டு தூண்கள் கீழ் இறங்கியிருந்தால் அந்த பாலத்தில் போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதோ இதுதான் அந்த இடம். காலடி இறங்கியிருக்கிறது, ஆகையால் பள்ளமாக இருக்கிறது இந்த பகுதி தான். அந்த இரண்டு கால் இறங்குதான் அந்த இடத்துல வந்து உடைஞ்சிருக்குது, லேசா உடைஞ்சிருக்குது, அப்படி லேசா இறங்கியிருக்குது. ஆக அன்றைய பொறியாளர்கள் ஒப்பந்தக்காரர்களை பணி செய்கின்ற காலங்களில் ஆய்வு செய்தார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், வெள்ளைக்காரன் கட்டிய கட்டிடங்கள் எல்லாம் வான் உயர்ந்து நிற்கிறது, நம்மவர்கள் கட்டிய கட்டிடங்கள் எல்லாம் வீழ்ந்து கிடக்கிறது. பத்து ஆண்டுகளுக்குள் முக்காணி ஆற்று பாலத்தை போல. ஏன் வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டிய கட்டிடங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் நவீன யுகம் என்கின்ற சிந்தனையில் கட்டிடங்கள் எல்லாம் முளைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பாலம் வெள்ளத்திற்கு கூட நிற்காமல் இறங்கியிருக்கிறது பள்ளத்தை நோக்கி. அங்க பாருங்க எப்படி தெரியுது, அந்த பாருங்க எப்படி இறங்கிருக்கு பார்த்தீங்களா? மக்களின் வரி பணம் வீணாகி விட்டதோ? இந்த வழியில் செல்லக்கூடாது என்று போர்டை வைத்திருக்கிறார்கள், விளம்பர பதாகையே வைத்திருக்கிறார்கள்.
மக்கள் பணம் அல்லவா? இங்க பாருங்க, இது வந்து கீழ இருந்து, இது பழைய பாலம். அந்த பழைய பாலத்துல நம்ம போக்குவரத்து எல்லாம் போய்கிட்டு இருக்குது. பழைய பாலம் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குது, புது பாலம் ஒரு அடி அடிச்சாலும் தாங்காம போய்விட்டு. இங்க பாருங்க, அந்த இடத்த பாத்தீங்களா, பள்ளமா இருக்க லேசா, அதுதான் இறக்கும். இதனால்தான் இந்த புது பாலத்தில் போக்குவரத்து போகாமல் போகக்கூடாது என்று விளம்பர பதாகை வைத்திருக்கிறார்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு தூண் இறங்கிட்டு. எது எப்படியோ முக்காணி பாலம் கட்டிய ஒப்பந்தக்காரர்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. மூளை முடுக்கெல்லாம் பல்வேறு வித்தைகள் காட்டப்படுவதால் நடவடிக்கை எடுக்கப்படாது என்றே தெரிகிறது.